18 புராணங்கள் சொல்லுவாங்க. அந்த 18 புராணங்களும் சமஸ்கிருதம் தமிழுக்கு வந்தது. ஆனா தமிழ்ல இருந்து சமஸ்கிருதத்துக்கு போன ஒரே நூல் நம்முடைய 12ஆம் திருமுறை பெரிய புராணம் தான்.
பெரிய புராணம்.
63 நாயன்மாருடைய வரலாறு. அது மட்டும் இல்லாம தமிழருடைய கலை, பண்பாடு, இலக்கியம் எல்லாம்.
இப்ப இது எந்த ஆலயத்துக்கு போனாலும் நீங்க பன்னீர் திருமுறைய தலையில சுமந்துட்டு வரல.
ஆமா, எதுக்காக பன்னிரு திருமுறை வைக்கிறோம்னு சொன்னா, 10ஆம் திருமந்திரத்துல ஒரு பாடல், ஒரு மந்திரம்.
ம். ம்.
ஏடங்கை நங்கை இறையங்கள் முக்கண்ணி வேடம் படியும் விரும்புமின் தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்கள் சூடுமின் சென்னி வாய் தோத்திரம் சொல்லுமென் அவரே சென்னியில சூடி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம நம்ம சுரவாதம், அனல்வாதம், புனல்வாதம் செஞ்சார் ஞானசம்பந்த பெருமான் பாண்டி நாட்டுல. அப்போ அந்த இவரு வாழ்காந்தனர் அந்த பாட்டு எழுதி வைகை ஆற்றுல இடும்போது அந்த வைகை ஆற்று தண்ணி கீழ்ச்சின்னு மேல போகுது.
ம்.
அப்போ போகும்போது குலச்சேர குதிரையில போறார்.
ம்.
திரு ஏடகம்ன்ற இடத்துல போய் நிக்குது. அப்ப வைகையில இறங்கி அந்த ஏடை தன்னுடைய தலையில வச்சுக்கிட்டு அந்த கோயில் ஏடகத்து கோயில வலம் வந்திருக்கார். அது மட்டும் திருவாசல் ஒரு பாட்டு வரும். கையால் தொழுது உன் கழற்சேவடிகள் கழும தழுவி கொண்டு எய்யாதென்றன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என்றன் வாயால் அரற்றி அழ்சேர் மெழுகப்ப ஐயா. அதால பாத்தீங்களா, கையால் தொழுது உன் கழற்சேவடி கழும தழுவி கொண்டு வரும்போது நாங்க திருமுறை என்ன பண்ணுவோம், எடுத்து கழும தழுவி கொண்டு இப்படி வச்சுப்போம். கழும தழுவோம் பாருங்க. கழும தழுவி கொண்டு எய்யாது என்றன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என்றன் வாயால் அரற்றி அழல்சேர் மெழுகப்ப ஐயாற்று அரசை ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானேன்னு சொல்லுவாங்க. அதனால இதை திருவடியா நாங்க நினைக்கிறோம். பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்கள் சொல்லிட்டாரா இல்லையா திருமந்திரத்துல.
அருமை. ஆமா, ஆமா ஐயா.
அதுல பெருமானுடைய திருவடியை சுமந்துட்டு போறோம். அந்த திருவடி தான் நமக்கு பன்னீர் திருமுறையா இருக்கு. எல்லாருடைய வீட்லயும் இந்த பன்னீர் திருமுறை அவசியம் இருக்கும். திருக்குறள் கிழக்கு பார்த்து வச்சிருங்க. இந்த பன்னீர் திருமுறை தமிழ் வேதத்தை தெற்கு நோக்கி நடராஜ பெருமான் மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டா அந்த வீட்டை சுத்தி குட் வைப்ரேஷன் வந்துரும்.
அருமை, அருமை.
அந்த நல்வினைகள் வந்து உங்களை சூழும். சரியா, தீய வினைகள்லாம் உங்களை விட்டு ஓடிடும்.
ஓடி.
துன்பம் கிட்டே வராது. எந்த வீட்டுல திருமுறை வழங்கப்படுதோ, தினமும் ஓதப்படுதோ அந்த நூல்ல.